ஆ, எங்க இருக்கீங்க?
ஆ சுமாரா இருக்கிறேங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நான் இங்க மதுரையில ப்ரொஃபஸரை சந்திச்சு பேசிட்டு இருக்கிறேன். காலேஜ் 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 ப்ரொஃபஸர் போய் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ, சொல்லுங்க.
அப்படிங்களா?
ஆ,
எனக்கு இந்த பின்னாடி பட்டாக்ஸ்ல ஒரு நமைச்சல் ஜாஸ்தி ஆயிட்டுக்குது.
சரி. ம்.
ஆ. அதே கொஞ்சம் வெல்லம் எலுமிச்சை பழம் ஜாஸ்தியாக சாப்பிட்டோன்னா என்னவோ தெரியல, அது நான் அலர்ஜியா என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. நாலு நாள் அப்படியே இருக்குது.
அது அப்படியே குறைஞ்சிரும். அந்த புண்ணு வரும், அங்கெல்லாம் புண்ணு வரும். அங்கெல்லாம் வந்து நமைச்சல் இருக்கும், புண்ணு வரும், சொறி சிரங்கு வரும், எல்லாம் வரும்.
ஆ, ஆ, க- அது கருப்பு கருப்பாகுது, அப்படியே டாட்ஸ் கம்மியாகுது.
ஆ, அதெல்லாம் வரும். நீங்க பத்தொன்பதாம் பாடத்துல என்ன சொல்லியிருக்கோம்னா அதெல்லாம் வரும். அதாவது இந்த மாதிரி நன்கு சுத்தமாக செ- சுத்தம் செய்கின்ற பொழுது இந்த மாதிரி பழைய கழிவுகள், விஷத்தை வெளியே, நமைச்சல், அரிப்பு, சொறி, சிரங்கு, புன்று இதெல்லாம் வந்து தான் வெளியே போகும்.
ஆ, ஆ, ம், ம், ம். அப்படிங்களா?
நீங்க என்ன பண்ணீங்கன்னா, பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப இதுல பேசிக்கலாம்.
சரி, அதுதான் கேட்கலான்னு. ம்,
ஆ, முடிஞ்ச வீடியோல இரவு நான் கொஞ்சம் அலைவரிசை சரியா எடுத்துச்சுன்னா இரவு எட்டு மணிக்கு நேர்ல பேசலாம்.
ம்.
ஆ? ம்.
சரி குருவே, சரி குருவே. ம்.
ஆமா ஆமா, அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா, மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த நாலு பேச்சு மணி போட்டு தண்ணி குடிச்சிட்டே வாங்க.
ஆ.
புரியுதா? ம்.
அப்படிதாங்க சா- அப்படிதாங்க சாப்பிடணுங்கிறேங்க.
ம். அப்ப அந்த மயக்கம் கிறுகிறு போயிடும், நான் வறட்சி போயிடும். நான் வறட்சி குறைஞ்சிருக்குதா? நான் வறட்சி.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் கிருகிருப்பு வருது. இப்பதான் கொஞ்சம் படுத்துட்டு இருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நிறைய பேருக்கு உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ, ஆ.
சரி கொஞ்சம் படுக்கலான்னு படுத்துட்டேன் ஒரு அரை மணி நேரம்.
ஆ, படுங்க படுங்க, படுத்து எந்திரிச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அந்த உடம்பு ஓய்வு கேட்கும். என்னது? ஓய்வு கேட்டு சுத்தப்படுத்தும், ஓய்வு கேட்டு சுத்தப்படுத்தும்.
ஓய்வு.
முடிச்ச அளவுக்கு போடுங்க.
ம், ம்,
முடியல நாலு பேர் சம்பளம் தண்ணி குடிங்க. அதான் ஒரு பத்து தடவை ஒரு எவ்வளோ தடவை விட நீங்க என்ன, இடைவெளி மூணு மணி நேரம் இருக்கணும்.
ம்,
ஆ, ஒரு நாலு பேர் சம்பளம் போட்டு தண்ணி குடிச்சுக்கணும்.
ம்.
இவ்வளவுதான். அப்புறம் இடையில வந்து பசி தாகம் இருந்து அப்ப எதுவுமே பசி தாகம் எடுக்கலன்னு விட்டுறணும்.
மூணு.
புரியுதா? ம்.
பசி தாகம் வந்தா மட்டும்தான் பேரிச்சம்பழம் போடுறேன், இல்லைன்னா போடுறது இல்லைங்க.
ஆ ஆ, போடுங்க. போ டக்குன்னு போட்டு அது இறங்கிரும். அப்போ அந்த புழுக்க மலச்சிக்கல் வர மாதிரி இருந்தால் மலவாயை சுத்தப்படுத்தி விட்டுரும்.
ம், சரி. ஆ.
மலவாயை தண்ணி வச்சு சுத்தப்படுத்தி விட்டுரும். புரியுதா?
மலவாய் டெய்லி ரெண்டு முறை பண்ணிடுறேங்க காலையில.
அந்த கெட்டி கெட்டியா கருப்பு கருப்பா, கெட்டி கெட்டியா கரு கருப்பா, சளி சளியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
ஆ, ஆ.
புரியுதா? ம்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா தாங்க வருது.
ஆ, அப்ப என்னன்னா உச்சி முதல் உள்ளங்கால் வரை சரியாகும். மூளையெல்லாம் சரியாயிரும். மூளை நரம்பு எல்லாம் சரியாயிரும்.
ம்,
தூக்கம் ஒழுங்கா வரும்.
ம், ம்.
தூக்கம் ஒழுங்கா வரும்.
ம், ஒழுங்கா வரும்.
ஆனா தூக்கம் குறைஞ்சிரும்.
ம்.
நிறையால தூக்கம் வராது. அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தூக்கம் வராது.
அப்படிங்களா? நைட்டே கம்மியாக தான் ஆயிடுச்சு தூக்கம். சரி ரெண்டு கம்முன்னு ஆயிட்டேன் நான் தலைக்கிறதுக்குள்ள.
ஆனா சுறுசுறுப்பு அதிகமாயிரும். சுறுசுறுப்பு அதிகமாக உ- சிந்தனை நேரம் அதிகமாகும்.
ம்.
சிந்தனை நேரம், முடிச்சிருக்க நேரம் அதிகமாகும்.
ஆஹா.
புத்தகத்தை படிங்க. மறுபடியும் வந்து பத்தொன்பதாம் பாடத்தை படிங்க. ஆ, பத்தாம் பாடத்தை படிச்சுக்கிட்டே இருங்க.
ம்.
புரியுதா? ம்.
சரி, சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மறுபடியும் நான் கூப்பிட்றேன்.
ஓ, சரிங்க.
சரி, நன்றி நன்றி.
ஓ, ஓகே.